வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து இருபத்தி நாலாவது நாள். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் வெந்தயம் போட்டு நல்லா தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சமைக்காத ஃபுட்டை எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு சப்போட்டா பழம் நல்லா பழுத்திருந்துச்சு. அது கொஞ்சமாக நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மாதுளம்பழம் ஜூஸ் ஒரு அரை கப்பு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் என்னோடய கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை அதையும் எடுத்துகிட்டு கூடவே ஒரு பேரிச்சம்பழம் அதையும் எடுத்து இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக சாப்பிட்டாச்சு. இது நல்லா ஃபில்லிங்காக தான் இருக்கும். நம்ம எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது ஓரளவுக்கு வயிறு நிறைஞ்சிரும். இதுதான் இன்றைக்கி காலையில் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதனால் ஒரு கப்பு சுக்கு மல்லியும் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலையும் எடுத்துட்டேன். சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான் போட்டு செஞ்சுருக்கேன், காஃபி பவுட்ரு கிடையாது. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து மொதல் நாள் செஞ்ச பிசிபெல்லாபாத்தில் கொஞ்சம் இருந்தது, அதை நல்லா அவனில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு வீட்டில் செஞ்ச வடகம் இருந்துச்சு இல்லையா, அதையும் நல்லா நொறுக்கி போட்டு மதியானம் லஞ்சை வந்து சூப்பராக சாப்பிட்டு முடித்தாச்சு. இந்த காம்பினேஷனில் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாப்பாட்டில் நிறைய வெஜிடபிள்ஸ் அப்புறம் பச்சை பட்டாணியெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நான் முட்டை எதுவும் சைட் டிஷ்க்கு தொட்டுக்கைக்கு எடுத்துக்கல. அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபில்ட்ரு காஃபி போட்டிருந்தேன். ஃபில்ட்ரு காஃபி போட்டாலே எனக்கு அந்த முறுக்கு போட்டு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு கப்பு ஃபுல்லாக ஒரு நாலு அரிசி முறுக்கை நல்லா நொறுக்கி போட்டுட்டு அது முங்குற வரைக்கும் நல்லா சூடான ஃபில்ட்ரு காஃபியை ஊற்றிட்டு அந்த முறுக்கு எடுத்து ஒரு கடி, காஃபி ஒரு குடி அப்படி குடித்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். டின்னரை அதோடு முடிச்சிட்டேன். நைட்டு இருபதாந்தேதி நேற்று நான் எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்திருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாம். பத்தாயிரம் கோல் செட் பண்ணியிருக்கேன் இல்லையா, பத்தாயிரம் நடந்துட்டேன். இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாளுமே தொடர்ந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸை நடந்து சூப்பராக வாக்கிங் வந்து போய்கிட்டு இருக்கு. வாக்கிங்லாம் கரெக்டாக பண்ணாலும் கூட இந்த வாரத்தில் எனக்கு weight loss பெருசாக கிடைக்கல. ஒரே ஒரு நாள் தான் ஐம்பது கிராம் குறைஞ்சிருந்து, பாக்கி உள்ள ஆறு நாளும் weight ஏறிட்டு தான் வருது. ஏன் ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டை செக் பண்ணி பார்த்தப்ப சுகர் வந்து டெய்லி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு நாள் தான் வந்து நான் சுகர் எடுக்காமல் இருந்திருக்கேன். மீதி உள்ள எல்லா நாளும் சுகர் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் வாக்கிங் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஆறு மணிக்கு முன்னாடி டெய்லி சாப்பிட்டுட்டேன். அதுபோல் தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் வந்து ரெண்டு ரெண்டு லிட்டர் தான் தண்ணி குடிச்சிருக்கேன். ஸோ தண்ணி குடிக்கிறத இம்ப்ரூவ் பண்ணணும், சுகர் ஸ்டா சாப்பிட்றத வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்டாப் பண்ணணும். இந்த ரெண்டையும் நம்ம வந்து சரி பண்ணிட்டோன்னா அடுத்த வாரத்தில் நல்ல ஒரு weight loss வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அடுத்தடுத்த நாட்களில் இதை வந்து நான் சரி பண்ணிக்கிறேன். இன்றைக்கி காலையில் weight பார்க்கும்போது அறுபத்தி நாலு புள்ளி இரநூத்தம்பது கிராம். இது நேற்றைய வெயிட்டை விட ஐம்பது கிராம் ஏறி இருக்குது. நான் சொன்ன மிஸ்டேக்ஸ்லாம் சரி பண்ணும்போது அடுத்த ஒரு வாரத்தில் வந்து நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன்னா ஒரு ஐநூறு கிராம் குறைச்சிடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. பார்க்கலாம்.